விருச்சிகம் ராசி ஆசையும் கோபமும் அதிகமாக கொண்ட ஒரு ராசி. இந்த ராசிக்காரங்களுக்கு பாருங்க, பொய், புரட்டு, பித்தலாட்டம் இதெல்லாம் தெரியவே தெரியாது. யாராச்சும் உங்களை ஏமாத்த நினைச்சா அவங்கள அடியோடு காலி செஞ்சிருவீங்க. ஏன்னா இந்த பொய், பித்தலாட்டம், கூட இருந்துக்கிட்டு துரோகம் செய்யறதுலாம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் பிடிக்கவே பிடிக்காது. அந்த நபர்களை உங்களோட வாழ்க்கையில திரும்பவும் சேர்த்திக்க மாட்டீங்க. கண்ணுக்கு எட்டிய வரைக்கும் துரோகியே இருக்கக்கூடாது, எதிரியே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல கவனம் செலுத்தக்கூடியவங்க விருச்சிக ராசி அன்பர்கள். நீங்க பெரும்பாலும் பாருங்க, நேர்மையாகவும் கடுமையாகவும் உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. எப்பவுமே உங்களோட செயல்களில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற கவனம் இருக்கும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க. இந்த ராசிக்காரங்க வந்து செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. செவ்வாய்க்கிழமையில நீங்க முருகப்பெருமான் வழிபாடை தொடர்ந்து செஞ்சா நன்மைகளையும் நல்ல ஒரு மேன்மையும் பெற முடியும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா அறுபடை முருகனுக்கும் அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகப்பெருமானின் அருளால் உங்களோட வாழ்க்கையில பாருங்க எல்லாமே நல்லதா நடக்கும், நன்மை வந்து சேரும். மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை எளிய முறையில கணிச்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணாலே போதும், உங்க சொந்த ஜாதக கணிப்பை எளிய முறையில தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற இது உங்களுக்கு உதவியா இருக்கும். இந்த ஒரு வாய்ப்பை தவறு விடாம யூஸ் பண்ணிக்கோங்க. நாம இப்ப இந்த பதிவுல இந்த கார்த்திகை மாதம் விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு என்ன விஷயத்தை தரப்போகுது, சாதகமான பலன் என்ன, பாதகமான பலன் என்ன, கவனமா இந்த விஷயத்துல செயல்பட்டா நன்மைகளை பெறலாம், பாதகமான விளைவிலிருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும், இது பத்தின ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு விருச்சிகம் ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே கூட வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்துடையும். விருச்சிக ராசிக்காரங்க பழக்கத்திற்காக உயிரை கூட கொடுப்பீங்க. எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தையுமே திறமையா செஞ்சு நன்மைகளை பெறணும் அப்படின்னு நினைப்பீங்க. வெளியில எவ்வளவு கம்பீரமா செயல்பட்டாலும் மனதுக்குள்ள ஒரு வித பயம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இந்த ராசி சந்திரன் நீச்சமாகும் ராசி. மனதுக்குள்ள பாதுகாப்பற்ற உணர்வு அடிக்கடி வரும். அதனால பெரும்பாலும் நீங்க யாரையுமே நம்ப மாட்டீங்க. எவ்வளவுதான் நல்லா நெருங்கி பழகினாலும் ஒரு வித தயக்கம் உங்ககிட்ட இருக்கும். அவ்வளவு சீக்கிரத்துல உங்ககிட்ட இருக்கிற ரகசியத்தை யாருக்கிட்டையும் சொல்லவே மாட்டீங்க. ஆசையும் கோபமும் உள்ள ஒரு ராசி நீங்க. ஆடம்பரமா வாழணும் அப்படிங்கிற ஆசையில பெரும்பாலும் கொஞ்சம் கடன் வாங்கி சிரமப்பட்டிருப்பீங்க. அவசரப்பட்டு கடனை வாங்கிட்டுமே அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். ஒரு கடனை அடைக்கிறதுக்கு மறுபக்கம் கடன் வாங்க வேண்டிய சூழல் இந்த விருச்சிகம் ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில பெரும்பாலும் இந்த ஒரு சூழலை கடந்து வந்திருப்பீங்க. உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படிப்பட்ட மாதமா இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்துல உங்க ராசியை உச்சம் பெற்ற குரு பார்க்கறாரு. குரு பார்க்க கோடி நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்வதற்கேற்பதான் இப்ப பாருங்க, கிரக அமைப்பு தொட்டது துலங்கக்கூடிய யோகத்தை கொடுத்துருக்கு. தொழில நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி நீங்க செல்ல போறீங்க. வெற்றிக்கனியை எட்டி பிடிக்க போறீங்க. முக்கிய புள்ளிகள் உங்களோட வீடு தேடி வருவாங்க. அவங்களால நல்ல ஒரு மேன்மையை உங்களோட வாழ்க்கையில் அடைய போறீங்க.
அதுவும் பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு புதிய பொறுப்பு பதவி கூட கிடைக்கும். குலதெய்வ வழிபாடும் திசா புத்திக்கேற்ப தெய்வ வழிபாடும் நீங்கள் செய்யுங்க. இதை சொந்த ஜாதக கணிப்பில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகளில் இதன் மூலம் நல்ல ஒரு அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல ஒரு உயர்வு பெறக்கூடிய அமைப்பு உருவாக்கும். உங்களோட அனைத்து விஷயத்திலுமே நன்மை பெற உங்களோட குலதெய்வம் உறுதுணையாக உங்களுக்கு இருக்கும். மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. அவருடைய முழுமையான பார்வையுமே உங்களோட ராசியிலேயே பதியுது. இந்த பார்வைப்படக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது மிகவும் ஒரு யோகம் தரும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி வாய்ப்பை உங்களுக்கு தரும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். வெற்றி செய்தி வீடு தேடி வரும். குருவின் பார்வை உங்களுக்கு சிறப்பான வகையில் யோகத்தை கொடுக்குது. இப்படிப்பட்ட குரு பகவான் உங்க ராசிக்கு தன பஞ்சமாதியா இருக்கிறாரு. அவரு இந்த 2ஆம் தேதி, அதாவது கார்த்திகை 2ஆம் தேதியிலிருந்தே வக்ரம் பெற்றாரு. வக்ரம் பெற்றாலும் உச்சம் பெற்ற குரு அவர் அப்படிங்கிறதுனால பெருசா நீங்க கவலைப்பட தேவையில்லை. ஒரு சில நல்ல காரியத்துல சின்ன சின்ன தடை தாமதம் மட்டும் வரும். ஆனாலும் கடைசி நேரத்துல கை கூடும், பெருசா பாதிப்பு ஏற வராது. குரு பார்க்க கோடி நன்மை. ஆனால் குரு வக்கரத்தில் இருக்கும்போது சில இடையூறு வரதான் செய்யும். ஆனால் பெரிய ஒரு பாதிப்பு எதுவும் ஏற்படாது. அப்படி தடைப்பட்டாலுமே அதை திறமையாக கையாளக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கை, தைரியம் உங்களுக்கு ஏற்படும். கார்த்திகை 11ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் வராரு. உங்க ராசிக்கு 7, 12 இந்த ரெண்டு இடத்துக்குமே அதிபதி தான் இந்த சுக்கிரன். அவரு உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யறாரு. இந்த நேரம் சுக்கிர மங்கள யோகம் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்கு. இந்த யோகம் இருக்கும்போது இதன் விளைவா பாருங்க, உங்களுக்கு ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும். கூட பிறந்தவங்க கூட அவங்களோட சுப காரியத்தை நீங்க உங்களோட தலைமையில சிறப்பா செஞ்சு முடிச்சு காட்டுவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை வந்து சேரும். பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு பொறுப்பும் பதவியும் கிடைக்கும். அரசால அனுகூலம் பெறக்கூடிய வாய்ப்பு கூட உங்களுக்கு இப்ப இருக்குங்க. கார்த்திகை 20ஆம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் வராரு. உங்க ராசிநாதன் 2ஆம் இடமும் சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு செல்லக்கூடிய நேரம் இது. இந்த அமைப்பு வரும் பொழுது தனவரவு தாராளமா வந்து சேரும். தொழிலில் எதிர்பார்த்ததை விடவே நல்ல ஒரு கூடுதல் லாபத்தை நீங்க பெறுவீங்க. வியாபாரத்துல வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். இதுவரைக்கும் வாடகை கட்டடத்துல நடைபெற்ற உங்களோட தொழிலை சொந்த கட்டடத்துக்கு மாற்ற நீங்க முயற்சி எடுப்பீங்க. அந்த முயற்சியுமே கைகூடும். போட்டியா கடை வச்சிருந்தவங்க, போட்டியா உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க, இவங்க எல்லாமே உங்களை விட்டு விலகி சென்றுடுவாங்க. புதிய முயற்சிகள் விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வெற்றி வாய்ப்பு தரும். அதே போல 20ஆம் தேதியே விருச்சிக ராசிக்கு புதன் வராரு. உங்க ராசிக்கு லாப அதிபதி தான் இந்த புதன். அவர் ராசிக்கு வரக்கூடிய நேரம் ரொம்பவுமே நல்ல நேரம். பணம் பல வழியிலும் வந்து சேரும். மனதில் நினைச்சதை மறுகணமே செஞ்சு முடிச்சு நன்மையை பெறுவீங்க. வளர்ச்சி பாதையில அடிவெடுத்து வைக்கக்கூடிய யோகம் உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க.
எல்லா வகையிலுமே நன்மைகளையும் மேன்மைகளையும் பெறுவீங்க. பெரும்பாலும் குடும்பம், நண்பர்கள் இவங்ககிட்ட கோபத்தை குறைச்சிக்கோங்க, விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. மேன்மையான பலன்களை நீங்கள் பெற முடியும். புதிய சந்தர்ப்பங்களை நிறைய உருவாகும். அதை உங்களோட தொழில் வளர்ச்சிக்கு சாதகமாக மாற்றிக்கோங்க. பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்குவதில் ஆர்வம் காட்ட போறீங்க. புகழ்பெற்ற ஆலயம் சென்று வழிபட்டு வருவதற்கான சிந்தனை மேலோங்கும். அதற்கான வாய்ப்பு வருது அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க. பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு உங்களுடைய மேலிடத்திலிருந்து உங்களுக்கு பாருங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்ச நல்ல விஷயத்துக்காக கூட நல்ல பெயர் கிடைக்கும். நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தின நன்மைக்காக நல்ல ஒரு அங்கீகாரம் பாராட்ட பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்கு. வியாபாரத்துலேயுமே நீங்கள் திறமையை கையாண்டா நன்மைகளை பெற முடியும். நல்ல ஒரு லாபத்தை எடுக்கலாம். தொழிலையுமே கூடுதல் முயற்சிகள், எவ்வளவு முயற்சி போடுறீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்க உங்களோட உயர் பதவிக்காக நீங்கள் கொஞ்சம் கடுமையாக உழைக்கணும். அப்படி கடுமையாக உழைச்சா உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கை வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு பெற்றோர் மற்றும் ஆசிரியரின் ஆதரவு பக்கபலமாக இருக்குது. பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும் வகையில் அமையும். கல்யாண கனவுகள் கைகூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நல்ல வரன் வரும். சிறப்பான திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. விவேகமாக செயல்பட வேண்டிய விஷயத்துல விவேகமாக செயல்படுங்க. நன்மைகளை நீங்கள் பெறலாம். பெரும்பாலும் எடுத்துமா கவுத்துமான்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. நிதானமாக செயல்படுங்க. எல்லாம் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு பார்த்து சரி வருமா அப்படின்னு பார்த்துட்டு பண்ணுங்க, நல்லது. அதே போல் உங்களுக்கு ராசிக்கு லாபாதிபதி புதன் 6ஆம் தேதி வரைக்கும் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால கொஞ்சம் செலவுகள் பல வகையில் வரும். நீங்கள் வந்து உங்களை உயர்த்திக்கிறதுக்காகவும் உங்களோட செல்வாக்கை வெளிக்காட்டுவதற்காகவும் தாராளமாக செலவு செய்வீங்க. புதிய இடம், வீடு வாங்குறதுல கொஞ்சம் செலவாகும். வியாபாரம் தொழிலில் ஈடுபட்டவங்க பெரிய அளவில், அதாவது அதிகபட்சமாக போட்டு முதலீடு செஞ்சு பெரிய அளவில் முதலீடு செய்கிறத தவிர்த்துடுங்க. சிறிய அளவு முதலீடு இருந்தால் ஓகே தான். பெரிய அளவில் முதலீடு செய்கிறதா இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்து பண்ணுங்க. இல்லைன்னா முன்னேற்றத்தில் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படலாம். அது மன வருத்தத்தை கொடுக்கும். ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்யக்கூடிய சூரியன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால நீங்கள் கரெக்டாக கவனமாக செஞ்சால் நன்மையை பெறலாம். வியாபாரத்தில் அக்கறை ஏற்படும். அரசு வழி முயற்சிகள் சாதகமாக மாறும். புதிய தொழில் தொடங்க நினச்சவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு வரும். புதுசாக வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு கூட பாருங்கள், நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு ஒரு உரித்தான காலகட்டமாக இது அமைஞ்சிருக்கு. திறமைக்கேற்ற உயர்வு ஏற்படும் கட்டாயம். அதனால கொஞ்சம் கவனமாக உங்களோட பணிகளில் கண்ணும் கருத்துமாக செயல்படுங்க. நன்மைகளை பெறுவீங்க. அப்புறம் செஞ்சுக்கலாம், அடுத்த நாள் செஞ்சுக்கலாம் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாதீங்க. யோசிச்ச கணமே நன்மைகளை பிறக்கணும் அப்படின்னா யோசிச்ச கணமே நல்ல விஷயத்தை செய்யுங்க. அதற்கான பயனை நீங்கள் பெறுவீங்க. சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு சனியால் ஆரோக்கிய குறைவு வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் யோகமான காலகட்டம். தலைமை கிட்ட நல்ல பெயர் உங்களுக்கு வரும். எதிர்பார்த்த பொறுப்பு, பதவி உயர்வு கிடைக்கும். கையில் எடுத்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடிச்சு நன்மையை பெறுவீங்க.
தம்பதிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வந்துடும். ஒற்றுமை அதிகரிக்கும். எல்லா வகையிலுமே சிறப்பான யோகம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதெல்லாம் சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டால் நன்மைகளையும் மேன்மைகளையும் பெற முடியும். என விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் விருச்சிகம் ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இது போன்ற அனைத்து ராசிக்காரங்களுக்குமே இந்த மாதத்தோட கிரக அமைப்பால் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்பட போகுது, அதிலிருந்து தப்பிக்க நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற முழுமையான தகவலையும் கொடுத்துருக்கோம். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் எந்த ராசி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்குமே அந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.